ஆன்மீக பாரதம் அன்பர்களுக்கு வணக்கம்.
தமிழ்நாட்டின் மூக்குமுனை என்று வர்ணிக்கப்படும் வனம் சூழ்ந்த கடற்கரை தலம்தான் கோடியக்கரை. தேவதனத்தின் தென்கோடியாக இருக்கும் இக்கோடியக்கரை காடுகளால் சூழப்பட்டுள்ளது. எங்கு நோக்கினும் உப்பளங்கள் காணப்படுகிறது. கோவில் இருக்கும் இடம் கோடியக்காடு என்றும் கடற்கரை பகுதி கோடியக்கரை என்றும் அழைக்கப்படுகிறது. நவகோடி சித்தர்கள் வழிபட்ட இந்த பகுதியில் இன்றும் சித்தர்கள் வாழ்வதாக நம்பப்படுகிறது. இதற்கு சான்றாக சித்தர் கட்டம் ஒன்றும் கடற்கரையில் உள்ளது. நவக்கிரக தோஷத்திலிருந்து விடுதலை கொடுக்கும் தலமாகவும் இது திகழ்கிறது. பிரம்மா, நாரதர், இந்திரன், சுவேத மகரிஷி, குலக முனிவர் ஆகியோர் இத்தல இறைவனை வழிபட்டு திருவருள் பெற்றுள்ளனர். இத்தலத்திற்கு அருகே அகத்தியர் தங்கி சிவபூஜை செய்த அகத்தியம்பள்ளி என்ற சிவஸ்தலம் அமைந்துள்ளது. சோழ நாட்டு காவிரி தென்கரையின் 127வது திருத்தலமாக இது புகழ் பரப்பி நிற்கிறது. சுந்தரர் இத்தலம் மீது ஒரு பதிகம் பாடி போற்றியுள்ளார். சேரமான் பெருமானுடன் இங்கு வந்த சுந்தரர் வேடர்கள் பல இங்கு வாழ்ந்ததாக குறிப்பிட்டு இத்தல அம்பிகையை மையார் தடங்கண்ணி என்று புகழ்ந்திருக்கிறார். அருணகிரிநாதர் இத்தல முருகன் மீது திருப்புகழ் மாலை ஒன்றை சாத்தியுள்ளார். கோடியக்காட்டு முகத்துவாரத்தில் ராமபிரான் சேதுபந்தனம் செய்ய நின்ற இடத்தில் ராம பாதங்கள் இருப்பதை இன்றும் தரிசிக்க முடியும். திருவாவடுதுறை குருமூர்த்திகளான சித்தர் சிவபிரகாசர் இங்கே ஜீவ சமாதி அடைந்துள்ளார். கோடியக்கரை கடலில் ஒரு முறை நீராடினால் ராமேஸ்வரம் சேதுவில் 100 முறை நீராடிய பலனை பெறலாம் என்கின்றார்கள். எனவே இது ஆதி சேது என்று போற்றப்படுகிறது. மாசி மகம், ஆடி மற்றும் தை அமாவாசைகளில் இங்கு நீராடி பித்ரு தர்ப்பணம் செய்தால் முன்னோர்கள் முக்தி நிலையடைவார்கள். தேவர்களும் அசுரர்களும் இணைந்து திருப்பாற்கடலை கடைந்த போது அதிலிருந்து அமிர்தம் வெளிப்பட்டது. அந்த அமிர்த கலசத்தை தேவலோகத்திற்கு எடுத்துச் செல்ல முயன்றார் வாயு பகவான். அப்போது அசுரர்கள் அனைவரும் சேர்ந்து சூறாவளி காற்றை உருவாக்கினர். அதனால் வாயு பகவான் அமிர்த கலசத்தை தவறவிட்டார். அப்படி தவறி விழுந்த அமிர்த கலசத்தை இத்தலத்தில் உள்ள முருகப்பெருமான் தன் கையில் தாங்கி பின்னர் அதனை தேவர்களிடம் ஒப்படைத்ததாக தல வரலாறு கூறுகிறது. இதனால் தேவர்கள் மகிழ்ந்து கந்தனுக்கு நீலோற்பல மலரை பரிசாக அளித்தனர். எனவே இத்தலத்தில் அருளும் முருகப்பெருமான் தன்னுடைய கரங்களில் நீலோற்பல மலரையும் அமிர்த கலசத்தையும் தாங்கியபடி அருள் பாலிக்கிறார். அமிர்த கலசத்தில் இருந்து சிந்திய அமிர்த துளிகள் சிவலிங்கமாக உருவானது. அப்பெருமானே இத்தலத்தில் அருளும் அமிர்தகடேஸ்வரர் ஆவார். வடநாட்டில் நர்மதை ஆற்றங்கரையில் சுவேத முனிவருக்கும் சுசீலையம்மைக்கும் மகனாக பிறந்தவர் குழக முனிவர். இவர் தனது நாட்டை விட்டு இங்கே வந்து தவம் புரிந்து முக்தி பெற்றுள்ளார். முருகன் சிற்பினாலும் குழகமணிவர் பூஜ்யத்தமையினாலும் இத்தலம் குழகர் கோவில் என்று வர்ணிக்கப்படுகிறது. கிழக்கு நோக்கி அழகிய ராஜகோபுரத்துடன் ஆலயம் அற்புதமாக திகழ்கிறது. இவ்வாலயத்தின் பிரதான மூர்த்தியான முருகப்பெருமான் மேற்கில் தனியே சந்நிதி கொண்டு ஒரு முகமும் ஆறு திருக்கரங்களுமாக அருள் பாலித்து வருகிறார். அவருடன் வள்ளி தெய்வயானை ஆகிய இரண்டு தேவியர்களும் இருக்கின்றனர். இந்த முருகப்பெருமான் அமிர்தகர சுப்பிரமணியர் என்றும் கோடிக்குழகர் என்றும் அழைக்கப்படுகிறார். இத்தலத்தில் நவகிரகங்கள் ஒரே வரிசையில் காட்சியளிக்கின்றன. இவ்வாலயத்திற்கு 2 கிலோமீட்டர் தொலைவில் ருத்ரகோடி தீர்த்தம் எனப்படும் கடல் பிரதானமான தீர்த்தமாக உள்ளது. குராமரம் தலவிருட்சமாக உள்ளது. சரியாக பேச்சு வராத குழந்தைகள் இங்கு முருகனுக்கு அபிஷேகம் செய்த தேனை பருகினால் சிறந்த பலனை பெறுகின்றனர். சஷ்டி விரதம் இருந்து முருகனுக்கு அபிஷேகம் செய்தாலும் குழந்தை பேறு கிடைக்கும். தொடர்ந்து 6 சஷ்டி திதியில் விரதம் இருந்து இத்தல முருகனுக்கு 6 நிறத்தில் உள்ள மலர்களை சூட்டி 6 நெய்வேத்தியங்களை படைத்து வழிபட்டால் எதிரிகள் தொல்லைகள் நீங்கும். இத்தலத்தில் அஞ்சனாட்சி அம்மைக்கு பாலாபிஷேகம் செய்து வில்வம் மற்றும் சம்பங்கி மலர்களால் அர்ச்சித்தால் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் வட்டத்தில் வேதாரண்யத்திலிருந்து சுமார் 11 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது கோடியக்கரை. வாருங்கள், வழிபடுவோம். நன்றி.